அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீடான மிதுன ராசியில் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சுமார் தொண்ணூற்றி ஆறு நாட்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியத்தோடும் துணிச்சலோடும் செய்து முடிக்கக்கூடிய நபர்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள், எல்லாருக்கும் உதவி செய்கிறவங்க. அதே நேரத்தில் தனக்கு ஒரு உதவி அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டாங்க. தனக்கு வேண்டிய விஷயத்தில் தானே உருவாக்கக்கூடிய தன்மையை கொண்டவர்கள். எந்த ஒரு தயவையும் எதிர்பார்க்காத நபர்கள். இளம் வயதிலிருந்தே நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வந்தவர்கள். மற்றவங்களுக்கு புத்தி சொன்னால் அவங்களோட வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட உங்களுடைய வார்த்தையில் இருக்குது. ஏன்னா வார்த்தையில் எப்பயுமே ஒரு ஃபோர்ஸ் இருக்குங்க. பேசும்போது ஒரு கம்பீரம் அப்படிங்கிறது இருக்கும். சார் எல்லா விதத்துலையும் ஓகேங்க. சிம்ம ராசியில் பிறந்துட்டாவே அப்படின்னா பெரிய தைரியசாலி, துணிச்சல்சாலி, எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஏன் நான் நினச்சபடி என்னால் வாழ முடியல, நிறைய கஷ்டங்களை மட்டுமே அமைச்சிட்டு அது அனுபவிச்சுட்டு இருக்கேன். யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க, ஓகே அப்போ உனக்கு என்னப்பா சிம்ம ராசியா, பயங்கரமான ராசியாச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் என்னுடைய கஷ்டங்கள் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் நினச்சபடி எதுவுமே என்னோடய வாழ்க்கையில் சரியான விதத்தில் நடந்ததே இல்லைங்க. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று எனக்கு சரியான விதத்தில் அமையலை. அமைஞ்ச வாழ்க்கையை சரியான விதத்தில் மாற்றி அமைச்சிக்க முடியல. பிடிச்ச மாதிரி ஒரு வேலைக்கு போக முடியலைங்க. ஆசைப்பட்ட மாதிரி ஒரு தொழிலும் பண்ண முடியல. என்னுடைய திருமணம் கரெக்டான ஸ்டேஜில் நடக்கிறீங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் கரெக்டான விதத்தை அமையும். ஸோ இப்படி எல்லா விதத்துலேயும் நிறைய சிரமங்களை மட்டும்தான் நான் அனுபவிச்சுட்ருக்கேன். ஆனால் மற்றவங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்னப்பா எல்லாமே பயங்கரமாக இருக்கும், ஓஹோன்னு இருக்கும், இந்த ராசியில் பிறந்துட்டாவே உங்களுக்கு வந்து நிறைய அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய நிலை அந்த மாதிரி கிடையாதுங்க. என் இடத்துல இருந்து பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சிடும். ஸோ இந்த நிகழ்வுகள் அப்படிங்கிற இந்த பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி. அப்போ இது வரைக்கும் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த அமைப்புகள் உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. வேலை சார்ந்த யோகங்கள், இந்த மாதிரி தான் ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேங்க, இந்த மாதிரி தான் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணும்னு நினச்சேன், இந்த மாதிரி தான் எனக்கு இந்த இடத்துல தான் நான் வேலை செய்யணும்னு நினச்சேன்னு சொல்லி நிறைய கனவுகள் இருந்தது. அந்த கனவுகள் எதுவுமே எனக்கு நிறைவேறவே இல்லை.
கரெக்டான டைமில் ஒரு வேலை கூட எனக்கு கிடைக்கலைங்க. அந்த கிடைச்ச வேலையை என்னால் தக்க வச்சுக்க முடியல. அந்த வேலைக்கு போகிறதுக்கு நிறைய சிரமங்களை அனுபவிச்சுட்டேன். ஏன்னா குடும்ப சூழ்நிலை காரணமாக நீங்களாம் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு பெண்ணை பார்த்துட்டு நீ இனிமேல் நீ எல்லாம் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி என்னை வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. நான் வந்து எனக்கு நான் படித்த படிப்புக்கு தகுந்த ஒரு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேங்க. ஆனால் இன்றைக்கி என்னால் அந்த வேலையை செய்ய முடியல. நான் படித்த ஒரு அதாவது படித்த படிப்பும் இந்த இடத்துல எனக்கு வந்து பலன் கொடுக்காம போயிட்டுருக்கு. நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு துறையை தேர்வு செய்யறதுக்காக முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வேலையை நீங்கள் பிடிச்சி செய்வீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு விருப்பப்பட்ட துறையில் சாதித்து காட்டக்கூடிய அளவுக்கு சில யோகங்கள் இருக்கும். அப்போ புதிய வேலை கிடைக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் வேலைக்கு போக முடியும். இந்த வேலையை செய்யணும், இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கணும், நான் படித்த துறைக்கு சக தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடக்குங்க. எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாளாக வந்து வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு எதிர்பார்க்குற பெண்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான யோகங்கள், வெளியூர் சார்ந்த வேலைகள், வெளிநாடு சார்ந்த வேலைகள் எல்லாமே இந்த நேரத்தில் கட்டாயம் உங்களுக்கு அமையும். தொழில் ரீதியாக ஒரு புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு எல்லாமே தயார் பண்ணிட்டான நேரங்காலங்கள் எனக்கு ஒத்து வரல, இந்த டைமில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சா நிறைய இடையூறுகள் வந்துகிட்டே இருக்குது. இதை ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஸ்டேஜுங்க, இந்த டைமில் பண்ணோன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்குண்டான நேரங்காலங்கள் அமையலைன்னு சொல்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள், ஆல்ரெடி செஞ்சிட்டு இருக்கிற ஒரு பிஸ்னஸ் நல்ல லாபகரமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். நிறைய தடைகள் இருந்ததுங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு முடியாமல், அந்த தொழிலை தொடங்குறதுக்கு இல்லாமல், அந்த தொழிலை கண்டினியூ பண்ண முடியாமல் நிறைய இடையூறுகள் சந்தித்தேன். சட்ட ரீதியாக நிறைய பிரச்சனைகள், கூட இருக்கக்கூடிய நபர்களான நிறைய தொந்தரவுகள், பார்ட்னர்ஷிப் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த தடைகள், குடும்பத்தில் வந்து யாருமே வந்து ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்தது. இந்த எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். அந்த பிஸ்னஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த திருமணம் ஆகாத நபர்கள், ஏன்னா அந்த திருமணம் அப்படிங்கிறது மட்டும் கரெக்டான ஸ்டேஜில் எனக்கு நடந்திருந்ததுன்னா இதை விட ஒரு நல்ல அமைப்பு வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் நானாக உருவாக்கிட்டேங்க. ஒரு நல்ல வேலை இருக்குங்க, எனக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கார் இருக்குது, வீடு இருக்குது, வண்டி வாங்கின எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த திருமணம் அப்படிங்கிறது மட்டும் கரெக்டான ஸ்டேஜில் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது. ஏன்னா இந்த இது ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா நான் பட்ட கஷ்டங்களுக்கு இது ஒன்று தான் நல்ல பலன். ஏன்னா மனைவி வரக்கூடிய நேரம், கணவன் வரக்கூடிய நேரம் என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களுக்கு நிறைய லைன்ஸ் பார்த்துட்டு இருக்குங்க. எதுவுமே எனக்கு செட் ஆகவே மாட்டேங்குது. திடீர்னு ஜாதகம் ஒரு குறைபாடாக இருக்குது, இல்லை நான் வந்து கொஞ்சம் யோசித்து சொல்கிறேன்னு சொல்கிறேன், ஏதாவது ஒரு காரணத்தினால எனக்கு தள்ளி தள்ளி போயிட்டுருக்குங்க. இந்த காலகட்டங்களில் இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களுக்குள்ளே இந்த Guru vakra nivarthi காலகட்டங்களில் கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுக்கு திருமணம் சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கூட மேரேஜ் ப்ரொபோசல் பண்ணி அதை வீட்டில் வந்து ஒப்புதல் வாங்கிட்டு அதை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கணவன் மனைவி பார்த்து குறை சொல்ல, ஏன்னா அந்த சிம்ம ராசி அப்படின்ட்டாவே தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க, வந்து பொறுமையாக பேசவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மனைவி கணவனை பார்த்து குறை சொல்கிறதும், கணவனும் அதே மாதிரி தான் மனைவி பார்த்து ஆமாம் ராசி உங்கள் ராசி அப்படி என்ன பண்ணுவீங்க, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவீங்கன்னு சொல்லி நம்ம மேலே தேவையில்லாத ஒரு ஒரு திணிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்திருக்காங்க. அப்போ அந்த ராசி அப்படின்னு சொல்லிட்டாவே எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவாங்க, எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுவாங்கன்னு சொல்லி இதை சொல்லி சொல்லியே இன்னைக்கு வந்து கணவன் மனைவி கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இல்லாமல் போச்சு. எந்த தப்புமே செய்யலைங்க, எந்த காரணமுமே இல்லை, ஆனால் தேவையில்லாத என் மேலே வந்து பழி போடுறாங்க. அவர் கணவராக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மாமனார் மாமியார் மூலமாகவும் நாத்தனார் கொழுந்தியார் இவங்க எல்லாத்து மூலமாகவும் யாராவது ஒருத்தர் எங்களை வந்துட்டு எல்லாத்துக்கும் என்னையவே கார்னர் பண்ணுறாங்க. நான் எந்த தப்புமே செய்யலை, நான் எல்லா தவறுக்கும் காரணம் நான் தான் சொல்லி எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதே இல்லைங்க. சரியான விதத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை. இன்றைக்கி ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழலாமா, ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸ் பண்ணிடலாமாங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. குடும்பத்தை சரியான விதத்தில் கவனிச்சிக்க முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்படுது. இது போக நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய லைஃப்பில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சரியான விதத்தில் அமையலை. ஏன்னா முதல்ல நடந்த திருமணம் சரியான விதத்தில் இல்லைன்னு சொல்லி நானாக ஒரு வாழ்க்கையை தேடி போனேன், இல்லை என்ன ஒரு வாழ்க்கை தேடி வந்தது, அந்த லைஃப்பை நல்லபடியாக அமைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுலேயும் சில தேவையில்லாத முரண்பாடு, முன்னுக்கு பின் முரண்பாடுகள், தேவையில்லாத குழப்பங்கள் வந்து இன்னைக்கு அந்த லைஃப்பும் எனக்கு வந்து நிலைக்காமல் போயிருச்சு. இந்த லைஃப் எனக்கு மறுபடியும் தேடி வருமா, இல்லை நான் ஆசைப்பட்ட நபர்கள் என்னை தேடி வருவாங்களா, நான் விருப்பப்பட்ட நபர்கள் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, அவங்கள என்னை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணம். அப்போ பிரிந்த காதலர்களும் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ரெண்டு பேரும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்து ரெண்டு பேரும் ஒரு சுமூ சுமூகமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய காலகட்டம். இதனால குடும்ப அமைப்புகள் எல்லாமே சரி வருங்க. பிரிந்த நபர்கள்லாம் ஒன்று சேருவாங்க. விட்டு சென்ற நபர்களும் விலகி சென்ற நபர்களும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஸோ காதலர்கள் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா கூட மறுபடியும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இருக்குது. புதிய வீடு கட்டுறதுக்கான யோகம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், நிலம் சார்ந்த யோகங்கள், வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம். வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஆசைப்பட்ட மாதிரி கணவன் மனைவி சேர்ந்து ஒரு இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இருக்குங்க. விட்டுட்டு போன சில பொருட்கள், அதாவது நீங்கள் வந்து இழந்த பொருட்களை மீட்டெடுக்கக்கூடிய க தருணம். ஏன்னா கார் வச்சுருந்தாங்க, பைக் வச்சுருந்தா அது எல்லாத்தையும் விற்றுட்டு அப்போ மறுபடியும் திரும்ப வாங்க முடியும்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆரோக்கிய ரீதியாக இதுவரை இந்த தடைகள் அப்படிங்கிறது விலகும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். அறுவை சிகிச்சை மூலமாகவோ ஆப்ரேஷன் மூலமாகவோ அல்லது ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்குவீங்க. ஹெல்த்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கல்வி சார்ந்த சில தடைகள் அப்படிங்கிறது விக விலகுங்க. கல்வியில் இருந்து வந்த மந்த நிலைகள், கல்வி ரீதியாக வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்களை மேற்கொள்வீங்க. கல்வியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போது இதுவரை இருந்து வந்த ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது அகலுங்க. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குங்க.
ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக ஒப்பிட்டு பார்த்து அதற்குண்டானபடி சில முயற்சி எடுக்கும்போது இன்னும் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.